வணக்கம், லோகநாதன். இந்த பதிவில் டிகிரி இல்லாமலும் மத்திய அரசு வேலை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதை பற்றிய பதிவு இதில் பார்க்கலாம். இது ஒரு நல்ல சான்ஸு, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆவடி கனரக தொழிற்சாலை, ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்ட்ரி, இதில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக அரியா அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குங்க. பணியிடங்கள் வந்து blacksmith, carpenter, electronics, electrofitter, electrician, fitter, general electronics, mechanic, welder, painter, welder உள்ளிட்ட பல்வேறு தொழிற்பிரிவுகளின் கீழ் ஜூனியர் டெக்னீஷியன்ஸ் பதவிக்கு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்குங்க. இதில் பொதுப்பிரிவில் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு நூற்றி அறுபத்தி மூணு, ஓபிசிக்கு நூற்றி நானூற்றி முப்பத்தஞ்சு, எஸ்சிக்கு முந்நூற்றி பதிமூணு, எஸ்டிக்கு பதினாலு அப்படின்ற விகிதத்தில் வந்து நிரப்பப்பட இருக்குது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அறுபத்தி ரெண்டு மற்றும் முன்னாள் இராணுவத்தினருக்கு நூற்றி எழுபத்தேழு இந்த விகிதத்தில் சீட்டில் நிரப்பப்பட போகிறாங்க. வயது வரம்பு பார்த்திங்கன்னா இப்பணி விண்ணப்பிக்கிறதுக்கு அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசோட விதிமுறைப்படி ஓபிசி பிரிவினருக்கு மூணு வருஷம், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு அஞ்சு வருஷம் தளர்வு இருக்குது. அதே போன்று மாற்றுத்திறனாளிகளை பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் தளர்வு இருக்குங்க. கல்வி தகுதி ஆவடி கனரக வாகன தொழிற்சாலையில் உள்ள ஜூனியர் டெக்னீஷியன் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விருப்பமுள்ளவர்கள் அந்தந்த பாடப்பிரிவில் iti தகுதி அல்லது தொழிற்பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். ஆப்ரேட்டர் பிரிவிற்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் கனரக ஓட்டுநர் உரிமம் மற்றும் ரெண்டு வருட அனுபவம் இருக்கணும். இவங்க மட்டும் விண்ணப்பிக்கலாம். ரிக்கல் மற்றும் ஸ்டான்ஷூட் பிளாஸ்டர் பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் ரெண்டு வருட அனுபவம் இருக்கணும். இவங்களாம் விண்ணப்பிக்கலாம். மாத ஊதியம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஜூனியர் டெக்னீஷியன் பதவிக்கு தேர்வு செய்யப்பட்டீங்கன்னா அதுக்கு வந்து இருபத்தி ஓராயிரரூவா சேலரி இருக்கும். இதர கொடுப்பனைகள், அகவிலைப்படி இதெல்லாம் சேர்த்து வழங்கப்படும். மேலும் ஒரு வருடத்துக்கு மூணு பர்சன்டேஜ் ஊதிய உதவியும் இருக்கும். அப்படின்னா என்ன, மூவாயிரரூவா நம்மளுக்கு வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தேர்வு செய்யப்படுற முறை எப்படி இருக்கும்னா, இந்த மாதிரி பணியிடங்களுக்கெல்லாம் விண்ணப்பிக்கும் போது விண்ணப்பதாரர்களோட மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவாங்க. அனைத்தும் தொடர்ந்து திறன் தேர்வு நடத்தப்படும். கல்வி தகுதியில் அறுபத்தஞ்சு சதவீதம் மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்கணும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து மதிப்பெண்கள், ஓபிசிக்கு மூன்று மதிப்பெண்கள் தளர்வு உண்டு. தொழிற்திறன் தேர்வில் தேர்ச்சி பெற நபர்களுக்கு பணி வாய்ப்புகள் வழங்கப்படும். ஜூனியர் டெக்னீஷியன் பதவிக்கு விண்ணப்பிக்க விருப்பமுள்ளவர்கள் விண்ணப்பதாரர்கள் H T T P S O F T R dot F O R M F L I X dot O R G அந்த பதிவில் போய் நீங்கள் பதிவிடணும். இது வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் பதிவிட்டுக்கலாம்.
ஆன்லைனில் தான் பண்ண முடியும். பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதிக்குள்ளே நம்ம விண்ணப்பிக்கணும். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க விண்ணப்ப கட்டணமாக முந்நூறுரூவா வந்து செலுத்தி தான் நம்ம விண்ணப்பிக்க முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சீக்கிரம் அப்ளை பண்ண பாருங்கள். கடைசி நேரத்தோட பிஸியை வந்து தடுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். டென்த்து முடிச்சுட்டு நம்மளால் எப்படி போட முடியும், இல்லை iti முடிச்சுட்டு எப்படி கவர்மெண்ட்குள்ளே நம்ம போக முடியும் அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பு சேலரி வந்து நல்ல தரமான சேலரியாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். இதை பார்த்துட்ருக்கவங்க யாருக்காச்சும் ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Have a good day.